பேசினார்கள். இந்த புதுக்கவிதைன்னு ஒரு தலைப்பை கொடுத்து நம்மளை பேச சொல்கிறாங்க. நான்லாம் அந்த தலைப்புக்குள்ளெல்லாம் நிற்க மாட்டேன், ஒரு வட்டத்துக்குள் நிற்கிற ஆள் இல்லை நான். இருந்தாலும் இதை ஒட்டி சில கருத்துக்களை நான் சொல்கிறேன். கவிதை அப்படின்னா அது என்ன? புதுக்கவிதை, மரபு கவிதை, ஹைக்கு. கவிதைன்னா கவிதை தான். அது கவிதையினுடைய பயன்பாடை வைத்துத்தான் அது கவிதையா இல்லையான்னு தீர்மானம் பண்ணணும். யாருக்குமே புரியாமல் கடுமையான வகையொளியெல்லாம் போட்டு அந்த காலத்து தமிழில் எழுதி என்ன லாபம்? எந்த கவிதை உடனே போய் ஒருத்தனை அவனை வந்து அதிர்வுகளை ஏற்படுத்துகிறதோ, சமூகத்தை எழுப்புகிறதோ அதுதான் கவிதை. அது எந்த வடிவத்தில் இருந்தால் என்ன? நான் ஒரு சில நிகழ்ச்சிகள் என் வாழ்க்கையில் ஏற்பட்டதை சொல்கிறேன். முதல்ல முதல்ல இந்த பெரியார் திடலுக்கும் எனக்கும் உள்ள உறவு இப்பொழுது ஏற்பட்டது. ஆனால் நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் பெரியாருக்கும் எனக்கும் தொடர்பு உண்டு. அந்த எம்ஆர் பாலுங்கிறவர் பேராசை பிடித்த பெரியார்னு ஒரு நாடகம் எழுதினார். அந்த நாடகத்தை நான் தான் டைரக்ட் பண்ணேன். அந்த நாடகம் எங்கள் ஊர் ஸ்ரீரங்கத்தில் நடந்தது. அந்த நாடகத்தில் திருச்சி சவுந்தரராஜன்னு அவன் என்னுடைய சிஷ்யன், சின்ன வயசுலேருந்து என் நாடக ட்ரூப்பில் இருந்தவன். அவன் தான் நம்ம எம்ஜிஆர் அவர்கள் அமைச்சரவையில் சுகாதார அமைச்சராக இருந்த அதே திருச்சி சவுந்தரராஜன் தான். அவங்களுடைய அப்பாவும் எனக்கு ஃப்ரெண்டு ராஜகோபால் நாயுடுன்னு. அவர் பெரியார் அவர்களுக்கு, தந்தை பெரியார் அவர்களுக்கு ராஜகோபால் நாயுடுனுடைய தந்தையார் மிக நெருக்கம். இதையெல்லாம் வச்சு இந்த பேராசை பிடித்த பெரியார் நாடகத்துக்கு பெரியாரே தலைமை வச்சா நல்லா இருக்குமே, அவரை போய் பார்ப்போம் உறையூரில் அப்படின்னு நாங்கள்லாம் முடிவு பண்ணோம். எனக்கு அப்போ இருபத்தி நாலு வயசு. நானும் ராஜகோபால் நாயுடுவும் போய் தந்தை பெரியார் அவர்களை சந்தித்தோம். அவர் நாலு வயசு பையனாக இருந்தால் கூட எழுந்து நின்று வாங்கன்னு வரவேற்பார். அதனால தான் அவர் பெரியார். அவங்க வாங்கன்னார். ராஜகோபால் நாயுடு அறிமுகப்படுத்தினார். ஸ்ரீரங்கம் அவர் வாலின்னு பேர், ரேடியோ ஸ்டேஷனில் வேலை பார்க்குறாரு, ஒரு நாடகம் இயக்கியிருக்காரு, நாடகத்துக்கு என்ன பேருன்னார். பேராசை பிடித்த பெரியார்னு. எனக்கு ஆசையே கிடையாது, அப்புறம் பேராசை எங்கே இருந்துன்னார். ஆசையற்ற மனிதனாக இருந்ததால் தான் அவர் நாட்டுக்கு அவ்வளவு காரியங்கள் செய்ய முடிந்தது. எதன்பாலும் பற்றற்றவராக இருந்ததால் தான். நான் சொன்னேன், ஐயா அப்படி இல்லைங்க, தமிழ்நாடு என்று பெயர் வைக்க வேண்டும் என்று ஆசை பிடித்த பெரியார் அப்படிங்கிறது இந்த நாடகத்தினுடைய தலைப்பு, நீங்கள் வரணும் அப்படின்னு. நாடகம் இப்போ ராத்திரி பத்து மணிக்கு அப்படி போட்டால் தான் எங்கள் ஊரில் வருவாங்க. இந்த ஹோட்டல் கிட்டல் கடையெல்லாம் மூடிவிட்டு சாவகாசமாக அப்படி தான் வருவாங்க அவங்க. பத்து மணிக்கு நாடகம். ஐயா வந்தாங்க. அவர் பக்கத்தில் அந்த ஒரு பெரிய அல்சேஷியன் நாய் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு இருந்தது. இந்த திருச்சி சவுந்தரராஜன் பெரியார் வேஷத்தில் மேடையில் அப்பியர் ஆவான். அப்போ நான் ஒரு பாட்டு போட்டிருந்தேன், இவர்தான் பெரியார், இவரை எவர்தான் அறியார்.
இதான் பாட்டு. அந்த சவுந்தரராஜன் அப்படியே பெரியார் வேஷத்தில் தடி வச்சுன்னு வந்த உடனே வீட்டில் உட்காந்துருந்த பக்கிரிசாமிங்கிற சிங்கர், இவர்தான் பெரியார், இவரை இவர் தான் அரியார்னு பாடினார். பெரியார் பக்கத்தில் கீழே உட்காந்துருந்த அல்சேஷியன் டாக் ஆர்கெஸ்ட்ரா பிட்டெல்லாம் தாண்டி ஒரே ஜம்ப் பண்ணி சவுந்தரராஜன் சட்டையை பிடிச்சிருச்சு. அவன் நடுங்கிறான், ஏன்னா பெரியார் மேடையில் நடுங்கிறாருன்னு ஜனங்கள் சிரிக்கிறான். பெரியார் வேஷத்தில் இருக்கான் அவன். அப்புறம் பெரியார் தடியை தட்டி தா தான்னாரு வந்துருச்சு. அப்புறம் பெரியார் அவர்கள் நாடகம் முடிஞ்சு பேசினார். நான் அவர் சொன்னாங்க, நான் ராமநாதனோட ரஷ்யாவெல்லாம் போயிருக்கிறேன், நாடகமெல்லாம் பார்த்துருக்குறேன். நாடகம்னா பயனுள்ளதாக இருக்கணும், பாட்டுன்னா என்னை பற்றி எழுதினாருங்களே இந்த ஒரு வாலி தானுங்களே ஆ அப்படின்னு கேட்டார். ஆமான்னு. திருச்சி ரேடியோ ஸ்டேஷனில் இருக்கிறாராம், இந்த ஒரு ஐயர் பையன் அவர் என்னை பற்றி எழுதியிருக்கிறாரு, இதுதான் பாட்டு பாருங்கள், இது இவர்தான் பெரியார், இவர்தான் அரியார், எப்படி புரியுது பாருங்கள். எழுதினா புரியிற மாதிரி எழுதணும், இல்லைன்னா எழுதக்கூடாது. அதுதான் அப்போ அதை தான் கவிதைங்கிறார் பெரியார் அவர்கள். புரியணும், புரியணும், அடுத்தவனை போய் அதிர்வுகளை ஏற்படுத்தணும். அப்போ ராஜகோபால் நாயுடு சும்மா இல்லாமல் அவர் காதில், இவர் அடுத்த வாரம் பாட்டு எழுதுறதுக்கு மெட்ராஸுக்கு போகிறாருங்கன்னார் பெரியார்கிட்ட. அப்படியா, இங்கே ரேடியோ ஸ்டேஷனில் இருக்கிறீன்னு நீங்கள் சொன்னாங்களேன்னு கேட்டார். ஆமாம் ஐயா, நான் சினிமாவுக்கு எழுத போகிறேன், அடுத்த வாரம் மெட்ராஸ் போகிறேன்னு. ஆஹா, கெடுறதுன்னா இங்கேயே கெட வேண்டியதானே, அங்கே போய் கெடுவானேன்னு. அப்படி சொன்ன தந்தை பெரியார் அவர்கள் ராஜேஸ்வரி கல்யாண மண்டபத்தில் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு ஷீல்டு கொடுக்குறார், சூரியகாந்தி படத்தில் பாட்டு எழுதினதுக்காக. அவருடைய பண்பெல்லாம் வராது. இதோ என்னுடைய நண்பர் கயல் தினகரன் அவர்களுக்கு தெரியும், நான் பைபாஸ் ஆபரேஷன் செய்து அப்பல்லோ ஆஸ்பத்திரியில் படுத்திருந்தேன். கலைஞர் அவர்கள் வீல் சேர்லெல்லாம் வந்து என்னை பார்த்தாரு. நான் எம்ஜிஆர் இருந்த ரூமில் தான் இருந்தேன். ராத்திரி எட்டரை மணி ஒருத்தர் வராரு, நான் பார்க்கலாமா ஐயா தூங்கிட்டாரான்னு. நான் கண்ணை திறந்து பார்க்குறேன், பார்த்தா வீரமணி அவர்கள் வந்து ஒரு எனக்கு பேச்சு வரல, இருந்தாலும் அரை மணி நேரம் உட்காந்துருந்து எனக்கும் பைபாஸ் அமெரிக்காவில் நடந்தது, அந்த வென்டிலேட்டர் போட்டதுனால எனக்கும் ஒரு மாதம் பேச்செல்லாம் போச்சு. உங்களுக்கு பாருங்கள், மூணு மாதத்தில் பேச்சு வரப்போகுது, கலைஞர் தலைமையில் நானும் நீங்களும் பேசுவோம்னாரு சார். அதே மாதிரி மூணு மாதத்தில் என் வாய் சரியாகி கலைஞர் தலைமையில் நானும் அவரும் பேசினோம். ஒரு நாத்திகன் சொன்னதே பலிக்குதா சார்? இல்லை. அப்போ என்ன காரணம்? நாத்திகனாக இருந்தாலும் he was a true atheist, நாணயமுள்ள நாத்திகன்.
விவேகானந்தர் சொல்கிறார், நாணயமற்ற ஆத்திகனை விட நாணயமான நாத்திகன் மேலானவன். நான் சொல்லலை, விவேகானந்தர் சொல்கிறார். என்எஸ்கே ஒரு சினிமா பாட்டை கேட்டார். சினிமா பாட்டை கேட்டுட்டு என்ன என்னையா பாட்டுது, ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளை விட சிறந்த பாட்டு அது. இது வந்து மக்களுக்கு டக்குன்னு புரிகிறது. இன்றைய யதார்த்த சூழ்நிலை, இன்றைய நாட்டு நடப்பு, இரண்டாவது உலக மகாயுத்தம் நடக்கிற நேரத்தில் சிங்காரிங்கிற படத்தில் வந்த பாட்டு அது. இதில் பாட்டு இது. எவையா எழுதினா பார்க்கணுங்கிறார். எழுதினவர் ராமையாதாஸ். போய் நாராயணியர் ராமையாதாஸை கூட்டு வர்றார். அடாடாடாடா, மக்களுடைய கருத்தை அப்படியே பிரதிபலிச்சு, இது இல்லைங்க கவிதை, இது இல்லைங்க பாட்டுன்னார். என்ன பாட்டு தெரியுங்களா? கவனிக்கணும். இரண்டாவது உலக மகாயுத்தம் நடக்கிறது, அரிசி கிடையாது, கோதுமை, ரேஷன், மக்கள் சஃபர் பண்ணுறாங்க. அப்போ வந்த படத்தில் பாட்டு, ஒரு சான் வயிறு இல்லாட்டா இந்த உலகத்தில் ஏது கலாட்டா, அரிசி பஞ்சமே வராட்டா நம்ம உசுரை வாங்குமா பரோட்டான்னா. அசந்து விட்டார். என்ன என்ன கிருஷ்ணன், இதுதான்டா கவிதைன்னா. என்ன இவ்வளவு சொல்லிக்கிறேன்னா என்ன காப்பாற்றிக்கிறதுக்கு இல்லை, புரியணும் சார். ஏன்னா முரசொலி அறக்கட்டளையில் கலைஞர் விருதுன்னு லட்சம் ரூபா எனக்கு கொடுத்தாரு. அதுக்கு முன்னாடி பாரதியார் விருது லட்சம் ரூபாயெல்லாம் கொடுத்துருக்காரு, நிறைய கொடுத்துருக்காரு எனக்கு அவர். இந்த என்ன பண்ணார், மேடையில் வாலி அவருக்கு லட்சம் ரூபா நான் கொடுத்தேன்னு சொல்கிறாங்க. அவர் ரொம்ப தகுதியானவர், ஒரு பெரிய கவிஞர், எனக்கு தெரியும், உங்களுக்கும் தெரியும். ஆனால் அவர் நிஜ கோவிந்தான்னு ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கிறாரு. அதில் உள்ள ஒரு கவிதை, அந்த கவிதையை கையில் வச்சுருக்கிறார் கலைஞர். இந்த ஒரு கவிதைக்காகவே அவருக்கு லட்சம் ரூபா கொடுக்கலான்னார். அது என்ன கவிதை தெரியுங்களா? காஞ்சிபுரத்து கோயில் யானை ரொம்ப நாளாக சங்கிலி போட்டு கட்டியிருக்கு. அதை அந்த யானையை சங்கிலி கட்டி அவுத்து கோயிலில் யூஸ் பண்ண முடியல. ஏன்னா அதுக்கு தெங்கல நாமம் போடுறதா வடகல நாமம் போடுறதான்னு சண்டை, கோர்ட்டில் கேஸ் நடக்குது. அது நாமமும் இல்லாமல் ஒன்றும் பண்ணாமல் அந்த நா அந்த யானை ரொம்ப நாளாக நின்றுக்கிட்டு இருக்கு. வாய்தா மேலே வாய்தா வாங்கி வழக்கு நடந்துக்கிட்டே இருக்குது பல வருஷமாக. என்ன பிரச்சனைன்னா, வடகல நாமம் போடுறதா தெங்கல நாமம் போடுறதா ரெண்டு கோஷ்டி அடிச்சுக்கிறாங்க. நான் அதை பற்றி ஒரு கவிதை எழுதியிருந்தேன். இந்த மாதிரி இந்த யானை ரொம்ப நாளாக நிற்குது, சங்கிலி போட்டு கட்டியிருந்தாங்க. ஒரு நாள் சங்கிலியை அறுத்துக்கிட்டு அது ஓடி போயிடுச்சு. ஊர் ஜனங்கள்லாம் சொன்னாங்க யானைக்கு மதம் பிடிச்சிருச்சு ஓடிடுத்துன்னு. உண்மை அதுவல்ல, யானைக்கு மதம் பிடிக்கல ஓடிடுத்து. இதுக்கே கவி வாலிக்கு லட்சம் ரூபா தரலான்னார் கலைஞர். இந்த கவிதையை நான் எழுதியிருந்தேன்னா, கலைஞர் சொல்கிறார், இந்த கவிதை வாலி எழுதியிருக்கிறாரு, அவர் ஆத்திகர் ஐயங்கார், இதுக்கே லட்சம் ரூபா தரலாம். இந்த கவிதையை நான் எழுதியிருந்தேன்னா சோன்னு மழை பெய்யும்னாரு.
நான் பழனி பாரதிகிட்ட சொல்வேன், அண்ணா நீங்கள் எழுதியிருக்கிறதுல உங்களுக்கு பிடிச்சது எதுன்னு கேட்பார். சாதாரண கவிதை, ஆனால் செவனியில் அரைகிற மாதிரி இருக்கும் ஒரு கவிதை. நான், எங்கள் அம்மா, எங்கள் அக்கா, என் அண்ணன், என் தம்பி, என் தங்க எல்லாரும் பீடி சுற்றுறோம். இதுதான் கவிதை. நான், எங்கள் அம்மா, எங்கள் அண்ணன், என் தம்பி, என் தங்க எல்லாரும் பீடி சுற்றுறோம். ஏன்னா அப்பன் ஊரை சுற்றுறோம். கை தட்டுறீங்க பார்த்தீங்களா? இதுதான் பொது கவிதை. அதாவது அதனுடைய வாலில் அதுக்கு உயிரை வைக்கணும். அதனால தான் வாலி பேருன்னு சொல்லிடாதீங்க. வா வாலில் உயிரை வைக்கணும், அதுதான் புது கவிதை. சாதா அது அது ரொம்ப வளர்ந்துருக்கு இப்போ. ஆனால் இதுலேருந்து என்ன சொல்ல வரேன்னா, கவிதை இப்படித்தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணுங்கிறதெல்லாம் கணக்கு கிடையாது. உங்களை பாதித்தால், ஒரு நாள் கலைஞர் ஃபோன் பண்ணார். அவருடைய பாட்டு இந்த புதையல் படத்தில் விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவேன்னு ரொம்ப பிரபலமான பாட்டு. அந்த பாட்டை எனக்கு ஃபோன் பண்ணுறாரு வாலி, ஏதோ ஒரு வாரப்பத்திரியை சொல்லி அதில் இந்த பாட்டை ஒருத்தன் மாற்றி எழுதியிருக்கிறான், படித்து பாருங்கள், பிரமாதமாக இருக்குது கவிதைன்னார். விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே பாட்டை ஒரு வார்த்தை மாற்றிருக்கிறான் சார். அதை நீங்கள் நீங்கள் ரசிப்பீங்க படிங்கன்றார். அவன் என்ன எழுதினான் தெரியுங்களா? விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் விலைவாசியேன்னு எழுதினான். கவிதை இல்லையா அது? உண்மை இல்லையா அது? இந்த கவிதை கேளுங்க. இன்றைய இளைஞனே, என் இனிய இளவலே, புகு புத்தக சந்தை, புகு புத்தக சந்தை, புகுந்து புறப்படுகையில் விளைந்திருக்கும் உன்னுள்ளே வித்தகச் சிந்தை. புகு புத்தகச் சந்தை, புகுந்து புறப்படுகையில் விளைந்திருக்கும் உன்னுள்ளே வித்தகச் சிந்தை. நல்ல நூல் வாங்க நாலு காசு செலவழி, நல்ல நூல் வாங்க நாலு காசு செலவழி, அது காட்டும் நன்னிலைக்கு நீ செல வழி. அது காட்டும் நன்னிலைக்கு நீ செல வழி. இயற்கை தந்திருப்பது இரண்டு கால். நம்ம எல்லாருக்கும் இயற்கை தந்திருப்பது இரண்டு கால். ஒரு கால் அந்த இரு காலோடு இன்னும் ஒரு கால், ஒரு கால், அப்போ ஒரு கால்னா ஒரு வேளை, அந்த இரண் அந்த இரு காலோடு இன்னும் ஒரு கால் இயற்கை தந்தால் எப்படி இருக்கும் புத்தகம் அப்படி. இயற்கை தந்தால் எப்படி இருக்கும் புத்தகம் அப்படி. ஆம், அதுதான் உனக்கு மூன்றாம் கால், வெளியில் தோன்றாம் கால்.
புத்தகம்தான் உனக்கு மூன்றாம் கால், வெளியில் தோன்றாம் கால். நூல் என்பது நூல் அல்ல, நூலேணி. நூல் என்பது நூல் அல்ல, நூலேணி. உன்னை உயர்த்த உலகுமிசை உண்டோ அது போலேணி. உன்னை உயர்த்த உலகமிசை உண்டோ அது போல் ஏணி. பஞ்சு நூல் படைப்பது தரியாடை, பஞ்சு நூல் படைப்பது தரியாடை, சான்றோர் நெஞ்சு நூல் நல்குவது நெறியாடை. பஞ்சு நூல் படைப்பது தரியாடை, சான்றோர் நெஞ்சு நூல் நல்குவது நெறியாடை. முன்னது மானத்துக்குரியது, பின்னது ஞானத்துக்குரியது. மானம் ஞானம் இல்லார் இருப்பு ஈனத்துக்குரியது. அறிமுகமானவர் அறிமுகம் ஆகாதவர் என்றெல்லாம் எழுத்தாளர்களை பிரிக்காதே எனம். புத்தக கடையில் புத்தகம் வாங்கறச்சே சொல்கிறேன். அறிமுகமானவர் அறிமுகமாகாதவர் என்றெல்லாம் எழுத்தாளர்களை பிரிக்காதே இனம். எவர் படைப்பிலும் இருக்கலாம் கனம், எவர் படைப்பிலும் இருக்கலாம் கனம். பெரியார் படி, வாரியார் படி, அண்ணா படி, அம்பேத்கர் படி, கலைஞர் படி, கண்ணதாசன் படி, ராஜாஜி படி, ரஜினிஷ் படி, விவேகானந்தர் படி, வீரமணி படி, எல்லாம் படி, முன்னேற எல்லாம் படி. வணக்கம்.